நட்சத்திரங்களின் மீது நமக்கு கவனம் அதிகம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி தெரியுமா எங்களை வளர்த்திருக்கிறது? வெறும் நட்சத்திரங்களின் சாயல்களை கண்டு அல்ல, அவர்களுடைய உண்மையான ஒளி எங்கிருந்து வருகிறதோ அந்த சூரிய தன்மையிலிருந்து எங்களை வளர்த்தெடுத்த அந்த தலைமைத்துவத்திற்கான ஒரு செய்தியை நான் சொல்லுகிறேன். சமீபத்தில் நான் கனடா நாட்டிற்கு சென்றிருந்த பொழுது திருக்குறளுக்காக, திருவள்ளுவருக்காக ஒரு 6வது மாநாடு நடைபெற்றதங்க. மாநாட்டில் நிறைய பேர் பேசினார்கள். பேசி முடிச்சிட்டு நாங்க எல்லாருமே சாப்பிட்றதுக்காக ஒரு இடத்துல உட்கார்றோம். Parveen சுல்தானா வரேன்னா ஏதாவது ஒரு செய்தி சொல்லணுமா இல்லையா? செய்தியை கொண்டு போவீங்களா இல்லையா? உங்கள் குழந்தைகளுக்கு நீங்க சொல்வீங்களா இல்லையா? அந்த செய்தி தான் இது. அவர் சொன்னார், அவர் உட்கார்ந்து சொன்னார், நான் ஒரு வானவியல் நிபுணர், வானவியலிலே ஒரு அற்புதம் இருக்கிறது Parveen சுல்தானா, முடிந்தால் இதை நீங்கள் எவ்வளவு சொல்ல முடியுமோ அவ்வளவு சொல்லுங்கள் என்று சொன்னார். சொல்லுங்க சார்னு சொன்னேன். அவர் சொன்னது அப்படியே சொல்றேன், மனதில் எடுத்து செல்லுங்கள். என் வாழ்க்கையை மாற்றிய ஒரு வாசகம் அவர் சொன்னார். வானத்தை நாங்க டெலிஸ்கோப்ல பார்ப்போம். அப்போ ஒரு சின்ன இடத்தை நாங்க ஃப்ரீஸ் பண்ணி நடவடிக்கைகளை கவனிப்போம். அப்படி வானவெளியில் நடவடிக்கைகளை கவனிக்கின்ற பொழுது வானவெளியில் ஒரு சில விஷயங்கள் நடக்கும். கூர்மையாக நாங்கள் அதை ஆய்வு செய்தோம். அதுல நான் பார்த்த விஷயத்தை, நேரடியாக நான் பார்த்த விஷயத்தை உனக்கு சொல்கிறேன். நீ இலக்கிய ஆசிரியை, தமிழாசிரியை, முடிந்தால் இதை மக்களுக்கு வேறு விதமாக எடுத்து சொல் என்று சொன்னார். அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, வானத்தை கூர்ந்து கவனிக்கின்ற பொழுது வானத்திலே சில நடவடிக்கைகள் தோன்றுமா, நிறைய கற்கள் இருக்குமா, அந்த கற்கள் சூரியனின் ஒளிப்பட்டு வீசுமா, அதை நாங்கள் நட்சத்திரங்கள் என்று சொல்கிறோம். அந்த நட்சத்திரங்களில் திடீரென்று ஒரு சிறிய அதிர்வு தோன்றுகின்ற பொழுது பக்கத்தில் இருக்கும் இருட்டு பள்ளம் சில நட்சத்திரங்களை இப்படி சுப் அப்படின்னு உள்ள இழுத்துக்குமா. இருட்டு பள்ளத்தில் இருக்குமாம் அந்த நட்சத்திரங்கள், மறுபடியும் வெளியில் வருவதற்கு வாய்ப்பே இல்லையா. ஆனால் காலம் என்ன செய்யும் என்றால் மீண்டும் அந்த வானவெளியில் ஒரு அதிர்வை ஏற்படுத்துமா. சில நட்சத்திரங்கள் அப்படியே இடம் பெயர்ந்து வருமா, வந்து நின்று ஒரு அதிர்வை கொடுக்கின்ற பொழுது இருட்டு பள்ளத்திற்குள் சென்ற நட்சத்திரங்களை இந்த நட்சத்திரங்களின் அதிர்வு வெளியில் கொண்டு வருமா. நம்மை இருட்டு பள்ளத்திற்குள் இழுக்கின்ற நிறைய வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது கவலைப்படாதீர்கள், இதோ உதயமாகி இருக்கிறது ஒரு இளம் தலைமை நமக்கு அந்த இருட்டு பள்ளத்தில் இருந்து மீண்டும் நம்மை வெளியில் கொண்டு வருவதற்கு. வாழ்க்கை நமக்கு வாய்ப்புகளைத்தான் தரும். அந்த வாய்ப்புகளை எப்படி பயன்படுத்திக் கொள்கிறோம்? இந்த அரசை நான் பாராட்டுவதற்கு பின்னால் மிகப்பெரிய பேரறிவு ஒன்று மறைந்திருக்கிறது. யாராலும் செய்துவிட முடியாத மிகப்பெரிய எழுச்சியான காரியங்களை இந்த அரசு நிகழ்த்தி இருக்கிறது. மாணவர்களுக்காக எத்தனை எத்தனை திட்டங்கள், அவரவர்கள் முதல்வர்களாக வருவதற்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். நம் அரசிலே பொறுப்பு ஏற்றிருக்கக்கூடிய தலைமை நிலையில் இருக்கும் நம் முதலமைச்சர் வா மகனே, வா மகளே, நான் முதல்வன் என்று சொல்லி வா என்று கை நீட்டுகின்ற ஒரு தகப்பனுக்கு பிறந்த தனையனுக்கு பிறந்த நாள். மிக சுருக்கமாக ஒரு செய்தியை உங்கள் மனதிலே அறைந்து விட்டு செல்லலாம் என்று நினைக்கிறேன். நீட்சிதான் எல்லாம் தோழமைகளே. இளைஞர்கள் இருக்கிறீர்கள், எல்லோரும் நம்மை அடிமைப்படுத்துவதற்காக திரையிலே வந்து செல்கிறார்கள். கிடையாது, ஒருபோதும் அடிமை தளத்தில் நாங்கள் போக மாட்டோம் என்று இவர்கள் சில கதவுகளை அடைத்து வைத்திருக்கிறார்கள். மிக மிக நுட்பமாக நீங்கள் மனதில் கொள்ளுங்கள். நான் இந்த மொபைல் இருக்கு இல்லையா, இந்த மொபைலை நிறைய பேர் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ரீல் பண்ணி ரீல் பண்ணி பார்க்கிறோம், ரீல்ஸ பார்க்கிறோம். இதில் நான் பார்த்த ஒரு நல்ல விஷயத்தை சொல்லிவிட்டு அமைகிறேன். காட்சி இதுதான். இன்றைக்கு அது தேவையானது, அதனால் நமக்கு சொல்லிவிட்டு போகிறேன். நானும் எனக்கு சேர்த்துதான் சொல்லுகிறேன். ஒரு பெரிய வனாந்தரம். அந்த பெரிய வனாந்தரத்துல ஒரு ஆபீசர் அப்படி வந்து கீழே இறங்குறார். கையில நிறைய கயிறு, டென்ட் கட்டுறதுக்கான துணி எல்லாம் எடுத்து கட்டுறாரு. 20 செகண்ட் தான் வருது. எடுத்து கட்டுறாரு. வேக வேகமா காட்சி காட்டப்படுது. அவர் கையில ஒரு வேட்டை நாய். அந்த வேட்டை நாயை வெளியில எங்கேயாவது ஏதாவது மிருகம் இருக்கா, எனக்கு ஏதாவது ஆபத்து இருக்குமான்னு பார்த்து சொல்லுன்னு அனுப்புறார். வேட்டை நாய் போகுது சார். நீங்க முடிஞ்சா நான் சொல்லுவதை யூடியூப்ல போய் சர்ச் பண்ணி பாருங்க. வேட்டை நாய் போயிடுச்சு. போய் வேட்டை நாய் சுத்துது. 20 நிமிஷம் ஆச்சு. பாக்குறாரு வனக்காவலர், வரல நாய். என்ன நடந்திருக்குங்கிறத பார்த்தா திடீர்னு ஒரு வேட்டை நாய் ஓடி வருது. அதுக்கு பின்னால ஒரு சிறுத்தை ஓடி வருது. என்ன நடந்துச்சு தெரியுமா? தன் எஜமானனை காப்பாற்றுவதற்காகன்னு போய் சுத்தி பார்க்க போன அந்த வேட்டை நாய ஒரு சிறுத்தை பார்த்துருச்சு. சிறுத்தைக்கு பசி. வேட்டை நாயை துரத்துது சிறுத்தை. வேட்டை நாய் 60 கிலோமீட்டர்ல ஓடுது, சிறுத்தை 100 கிலோமீட்டர்ல ஓடுது. ரெண்டு பேரும் ஓடி வர்றாங்க பாருங்க. இதுதான் காட்சி. ஓடி வந்து டென்ட் அடிச்சிருந்தாங்களா, அது ஒரு இரும்பு கதவு போட்டிருந்தார். அந்த டென்ட் இரும்பு கதவுக்குள்ள சுப்புன்னு உள்ள நுழைஞ்சது நாய். அது நுழைஞ்ச உடனே வித் நோ டைம் சிறுத்தையும் நுழைஞ்சிருச்சு. நுழைஞ்ச உடனே என்ன ஆச்சு தெரியுமா? கதவு மூடப்பட்டது. இளைஞர்களுக்கு சொல்லுகிறேன், கதவு மூடப்பட்டது. உள்ள நாயும் வேட்டை நாயும் சிறுத்தையும் இருக்கு. வனக்காவலர் கண்களில் கண்ணீர். ஏன்? வேட்டை நாய் செத்து போயிருக்கு. கதவை திறக்கிறதுக்கு பயம். என்ன பண்ணார் தெரியுமா? வன டிபார்ட்மெண்ட்க்கு போன் பண்ணி ரெஸ்கியூ டீமை கூப்பிடுறார். வேட்டை நாயை துரத்தும் சிறுத்தைன்னு போட்டு பாருங்க, வரும். ரெஸ்கியூ டீம் வருது. கேமரா போடுது உள்ள. 4 மூலைகளையும் பாக்குது. அந்த 360 டிகிரிஸ்ல பாக்குது கேமரா. ஆச்சரியமான செய்தி என்ன தெரியுமா? நாய் சாகல.
ஓரமா பயந்து உக்காந்துக்கிட்டு இருக்கு. சிறுத்தைய காணோம். சுத்தி பார்த்தா நாயாவது சுமாரா பயந்துட்டு இருக்கு. இந்த சிறுத்தை பூட்டின கதவுல நடுங்கி போய் எலி மாதிரி நடுங்கிக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்கு உயிரோட. கேமராக்காரன் ஒரு டைலாக் சொன்னாயா, இன்னைக்கு அதுதான் செய்தி. என்ன தெரியுமா சொன்னா? சிறுத்தைக்கு பசித்தது, வேட்டையாட புறப்பட்டது. வேட்டை கையில் படும் அந்த வினாடியில் திரும்பி பார்க்கின்ற பொழுது தன் சுதந்திரம் பறிபோய் இருந்ததை சிறுத்தை புரிந்து கொண்டது. இப்பொழுது அந்த சிறுத்தைக்கு பசி வேண்டாம், அதற்கு அந்த நாயின் இறைச்சி வேண்டாம், அதற்கு வேண்டியதெல்லாம் சுதந்திரம் மட்டுமே. நான் ஒண்ணு சொல்லட்டுமா? நாம எல்லாருமே ஏதோ ஒரு மோகத்தால் வேட்டையாடப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஒரு மோகத்தால் வேட்டைக்கு பயந்து ஓடிக்கொண்டிருக்கிறோம். உங்களை பார்த்து சொல்லுகிறேன், ஒருவேளை நீங்கள் பசி வேட்டைக்கு புறப்படுகின்றவர்களாக இருந்தால் கதவு பூட்டப்பட்டு உள்ளே எலி போல் நடுங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சிறுத்தையாக இருக்கிறீர்கள். இன்றைக்கு இந்த மனித நேய உதய நாளில் சொல்கிறேன், பூட்டிய இருப்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது, சிறுத்தையே வெளியில் வா. எலியென உன்னை இகழ்ந்தவர் நடுங்கிட புலியென செயல் செய்ய புறப்படு வெளியே. நம்பினை இருளினை விலக்க என் செம்புட்பறவையே சிறகை விரி எழு பற. இதோ நமக்கு முன்னால் நல்ல தலைமையை காலம் நமக்கு தந்திருக்கிறது. அவர்களுக்கு பின்னால் மானமிகு தமிழர்களாக, அவர்களுக்கு பின்னால் எழுச்சிமிக்க தமிழர்களாக நாங்கள் கூட வேண்டும் என்றால் நல்ல தலைமைக்கு பின்னால் ஒன்று கூடுவோம், ஓரணியில் tamilnaduல் திரள்வோம், இந்தியாவிற்கு முன்னுதாரணமாக இருப்போம் என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய முழுமையான வாழ்த்துக்களை உதயநிதி ஐயா அவர்களுக்கு, மாண்புமிகு துணை அமைச்சர் அவர்களுக்கு மனதால் செலுத்துகிறேன். நீங்கள் இன்னும் பல்லாயிரம் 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 ஆண்டு வாழ்க, உங்கள் புகழ் ஓங்குக. மனிதநேய உதய நாள் இந்த நிகழ்ச்சிக்கு பக்கபலமாக வந்து நின்றிருக்கிறார். நான் யோசித்து பார்க்கிறேன், என்ன சொல்லிவிட முடியும் என்னால். நான் திராவிட முன்னேற்ற கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் கூட கிடையாது. ஆனால் நினைவு தெரிந்த நாள் முதலாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கான கொள்கையோடு பரம்பரை பரம்பரையாக வரக்கூடிய அந்த நிலையிலே நிலைத்து நின்று அவர்களோடு நான் நிற்கிறேன். இதற்கு காரணம் சுயநலம்தான். இன்றைக்கு நம்முடைய tamilnaduவின் துணை முதலமைச்சர் அவர்களுடைய பிறந்த நாளில் அவரை குறித்து புகழுரைக்க வந்திருப்பதற்கு காரணமும் சுயநலம்தான். நான் tamilnadu ஐ சார்ந்த பெண். இந்த tamilnadu சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் ஒரு அற்புதமான இயக்கம், ஒரு அற்புதமான கொள்கைக்குரியவர்கள் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்றால் இயற்கை நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அற்புதமான இளைய தலைவர் தான் udhayanidhistalin என்கின்ற அற்புதமான தலைமை. அந்த தலைமையை என் செந்தமிழால் வாழ்த்த வந்திருக்கிறேன். இந்த பிறப்பு நான் யோசித்து பார்க்கிறேன். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை அவர்களுடைய பிறந்த நாள் அன்றைக்கு வாழ்த்தக்கூடிய நாக்கு பெற்றேன். அதற்கு பிறகு இன்றைக்கு tamilnadu முதலமைச்சரின் சுயமரியாதையுடன் tamilnadu ஐ தூக்கி நிறுத்துகின்ற, ஓரணியில் tamilnadu ஐ திரட்டுகின்ற மாபெரும் தலைவராக இருக்கக்கூடிய தளபதி அவர்களுடைய பிறந்த நாளில் பேசக்கூடிய வாய்ப்பு பெற்றேன். இன்றைக்கு மனித நேயர் உதயநிதி அவர்களுடைய பிறந்த நாளில் பேசுகிறேன் என்றால் அன்றைக்கு முத்தமிழறிஞர் கலைஞர்களுக்கு சொன்ன அந்த வார்த்தையை சொல்லுகிறேன். என் தகப்பனார் எனக்கு சொல்லுகின்ற பிறந்த நாள் வாழ்த்து. எனக்கு எப்பவுமே எங்க அப்பா சொன்னது, இன்றைக்கு என் அப்பா இல்லை. அந்த வாழ்த்தை நான் மனதிலே எடுத்துக்கொண்டு நான் நிரம்ப நேசிக்கின்ற இந்த tamilnadu டிற்கான தலையெழுத்தாக விதியாக இருக்கக்கூடிய உதயநிதி அவர்களுக்கு நான் இன்றைக்கு சொல்லுகிறேன், ஜியோ ஹசாரோ சால் ஹர் சால் கே ஹோ தின் 50,000. என்ன அர்த்தம் தெரியுமா? நீ இன்னும் ஒரு 1000 ஆண்டுகள் வாழ்க, 1000 ஆண்டுகளின் ஒவ்வொரு நாளும் 50,000 ஆண்டுகள் ஆகுக என்கின்ற அந்த வார்த்தையை நான் வைக்கிறேன். இன்றைக்கு மிக சுருக்கமாக இரண்டு விஷயங்களை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு காலையில் வலைதளங்களை பார்த்து கொண்டிருந்த பொழுது எல்லோரும் tamilnadu டின் துணை முதலமைச்சர் அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக் கொண்டிருந்தார். அப்படி வாழ்த்துக்களை சொல்லிக் கொண்டிருந்த பொழுது விழா கொண்டாடுகின்ற அந்த நாயகனுக்கு என்ன வாழ்த்து சொல்லி இருப்பார்? எடுத்து பார்த்தேன். தலைவர் அவர்கள் தன் தனையனுக்கு தந்த வாழ்த்தை தமிழகமே குறித்துக் கொள்ளுங்கள். இளைஞர் அணி செயலாளராக, விளையாட்டுத்துறை அமைச்சராக, மாண்புமிகு துணை முதலமைச்சராக நீ ஆற்றி வரும் பணிகளை மக்களும் கழகத்தினரும் பாராட்டி சொல்வதை கேட்கும் போது தந்தையாக மட்டுமல்ல தலைவனாக மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்து சொல்றாரு பாருங்க, இந்த ZZ ZZன்னு சொல்லிட்டு பிள்ளைகளை கலவரப்படுத்திட்டு இருக்காங்கல்ல, அவர்களுக்கு சொல்லுகிறேன், இப்படி ஒரு தலைவனை இந்த உலகத்திற்கு பெற்று தந்த அந்த மாபெரும் tamilnadu முதலமைச்சர் சொல்லுகிறார் தன் மகனினுடைய பிறந்த நாள் அன்றைக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை தொண்டனாக நான் உனக்கு அறிவுறுத்துவது, உனக்கு அறிவுறுத்துவது காட்சிக்கு எளியனாக, கடுஞ்சொல்லாதவனாக, மக்களின் அன்புக்குரியவனாக, எப்போதும் அவர்களுக்காக களத்தில் நிற்பவனாக நீ இருக்க வேண்டும் என்று நான் விருப்பப்படுகிறேன் என்று எழுதுகிறேன். வாழ்க, வணக்கம்.